ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் அபி. இன்றைக்கி நம்ம வீட்டிலையே வந்து ஹோம்மேட் coconut oil எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாங்க. இது ரொம்பவே ஈஸி தான். இதுக்காக நான் வந்து ஒரு நாலு முடி தேங்காய் எடுத்திருக்கேன். தேங்காயை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா இந்த மாதிரி அரைச்சிக்கலாம். லைட்டாக வேணும்னா தண்ணி சேர்த்துட்டு நல்லா தேங்காய் பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாங்க. இந்த அளவுக்கு அரைப்பட்டுச்சுனாலே கரெக்டாக இருக்கும். நமக்கு வந்து தேங்காயை சூஸ் பண்ணும்போது கரெக்டாக வந்து நம்ம பார்த்து சூஸ் பண்ணணும். நல்லா வந்து எலும்பு காயாக எடுக்காமல் நல்லா காஞ்ச ஒரு முத்துன தேங்காயாக எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு காட்டன் கிளாத் போட்டு தேங்காய் பால் மட்டும் நம்ம வடிகட்டி எடுத்துக்கலாம். ஜல்லடை வச்சு வடிகட்டுறதை விட இந்த மாதிரி ஒரு கிளாத் போட்டு அதுக்கப்புறமா வடிகட்டி எடுத்தீங்க அப்படின்னா நமக்கு ரொம்ப வந்து பியூராக வந்து தேங்காய் பால் கிடைக்கும். இதே மாதிரியே பேலன்ஸ் மீதி இருக்கிற தேங்காயும் வந்துட்டு நல்லா அரைச்சிட்டு தேங்காய் பால் அதுலேருந்து வடிகட்டி எடுத்துக்கலாம். நமக்கு இந்த தேங்காயில் வந்து இந்த மாதிரி வடிகட்டினதுக்கு அப்புறமா இருக்கும் இல்லைங்களா இந்த பக்கம், இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா டெசிகேட்டட் கோகோனட்டாக வச்சுக்கலாம். நீங்கள் ரூம் டெம்பரேச்சர்லேயே ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க இந்த தேங்காய் பாலை. நமக்கு வந்து இந்த மாதிரி ஆகிடும். ஒரு ஸ்பூன் வச்சு நான் இப்போ கலந்து காமிக்கிறேன். கொஞ்சம் இந்த மாதிரி லைட்டாக கெட்டியான மாதிரி ஆகும். த தண்ணி தனியாக பிரிஞ்சு வர மாதிரி இருக்கும். இதை நம்ம அப்படியே எடுத்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஃப்ரீசரில் வச்சுக்கலாம். ஒரு ஒன் நைட்டு செஞ்சீங்க அப்படின்னா மார்னிங் ஃபுல்லாக விட்டுருங்க. மார்னிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கும்போது நமக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது இந்த தேங்காய் பேலன்ஸ் இருக்கிற தேங்காய் பாக்கெல்லாம் வச்சு நம்ம வந்து டெசிகேட்டட் கோகோனட் மாதிரி வச்சுக்கலாம். நம்ம பொரியலுக்கு கூட கலந்துக்கலாம், நல்லாயிருக்கும். இப்போ நைட்டு வந்து நீங்கள் இந்த மாதிரி ப்ராசஸ் பண்ணுறீங்க அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம எண்ணெய் காய்ச்சும் போது கூட கரெக்டாக இருக்கும். இதை எடுத்து நான் ஒரு டப்பாவில் போட்டு வச்சிட்டேன். வெளியில் பொரியல் செய்யும் போதெல்லாம் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்த நாள் வந்து நம்ம இந்த தேங்காய் பால் எடுத்து பார்த்தோம்னா இந்த மாதிரி நமக்கு இருக்கும். அடியில் பார்த்துட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து கட்டியாக இருக்கும். அதை வந்து நம்ம உட ஓரளவுக்கு அப்படி உடச்சி எடுக்கிற மாதிரி இருக்கும். விட்டுடலாம். பேலன்ஸ் இருக்கிற மேலால் இருக்கிறது எல்லாம் இந்த மாதிரி ஊற்றி ஒரு பேனில் போட்டு நல்லா காய வச்சிடலாம். ரொம்பவே சுலபமாக வந்துட்டு நம்ம thengai ennai வந்து இதுலேருந்து த செய்ய முடியுங்க. திடீர்னு வந்துட்டு நம்ம மழை காலங்கள்லாம் வந்துட்டு coconut oil செய்ய முடியாது. ஏன்னா எண்ணெய் காய வச்சு செய்கிறதுக்கு லேட் ஆகும். அப்படி இருக்கிற சமயத்தில் நீங்கள் இந்த மாதிரி செஞ்சுக்கலாம். அப்படியே வந்துட்டு நாங்கள் ஈவினிங் ஸ்நாக்ஸ்க்காக சுண்டைக்கடலையும் இங்கே வெந்துட்டுருக்குது. இதில் நம்ம எடுத்து வச்சுருக்க டெசிகேட்டட் கோகோனட் போட்டு செஞ்சாச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா லைட்டாக சைட்லலாம் வந்துட்டு உங்களுக்கு எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும்.
அடுப்பை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. உங்களுக்கு வந்து எலும்பு காயாக எடுத்திங்கன்னா அந்தளவுக்கு வந்து எண்ணெய் வராது. ஸோ அதனால் நல்லா வரக்காய் இருந்துச்சுன்னா அதை எடுத்துக்கோங்க. அடியில் சொன்னேன் இல்லைங்களா கட்டி மாதிரி இருக்கும், அது இந்த மாதிரி தான் இருக்கும். இதையும் எடுத்து அப்படியே நீங்கள் பேனில் போட்டுட்டு மறுபடியும் அதை அப்படியே காய விட்டுருங்க. காய காய வந்து நமக்கு அப்படியே அந்த லை சைட்லலாம் வந்து எண்ணெய் பிரிய ஆரம்பிக்கும். எனக்கு வந்து இன்றைக்கி நான் எலும்பு காயாக எடுத்தங்காட்டியும் கொஞ்சம் தான் எனக்கு எண்ணெய் அப்படியே அளவான எண்ணெயாக வந்துச்சு. பட் இதை விட நம்ம நல்லா வரக்காய் எடுத்து செஞ்சோம்னா சூப்பராக எண்ணெய் வரும். கண்டிப்பாக இந்த வீஸ் வீடியோ வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு சூப்பரான வீடியோவோட நெக்ஸ்ட் டைம் நான் உங்களை சந்திக்கிறேன். இது அதுவரை என்றும் இணைந்திருங்கள். நான் உங்கள் அபி. Okay friends, bye.